Hello friends, back to Bhavani lifestyle. இன்னும் நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்னால் கோதுமை மாவு வச்சு கோதுமை மாவு அம்முனி கொழுக்கட்டை தான் பண்ண போகிறேன். அதுக்கு நிறைய பெரிய நமக்கு விஷயம் பாருங்கள். இந்த பதத்தில் வறுத்து எடுத்துருக்கேன். இந்த மாவு எதுக்கு நம்ம அம்முனி கொழுக்கட்டை செய்யறதுக்கு முன்னே கோதுமை மாவு வறுக்கணும்னா அது ஒரு ரீசன் இருக்குது. நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். இப்போ நான் ஒரு கப் மாவு எடுத்தேன். அதுக்கு ஒரு மாவு நல்லா ஆறிட்டு நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள், நல்லா ஆறிட்டு இந்த அளவு பிசைஞ்சிக்கிட்டேன். இனி இதை வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கோழி குண்டு சைஸில் இப்படி உருட்டிக்கணும். உருட்டி உருட்டி போட்டுக்கிறதுக்கு இப்போ நமக்கு ஆயிலெலாம் அப்ளை பண்ண வேண்டாம். ஏற்கனவே கொதிக்கிற தண்ணியில் நம்ம வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா? இப்படி உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாவு எதுக்கு வறுத்தன்னு தெரியுங்களா? நான் அப்படியே வந்து வெந்நீரில் போட்டு நான் இது செஞ்சுருந்தா மாவு வந்து ஜவ்வு மாதிரி ஆகிருக்கும். இப்படி வந்து பிஞ்சிருக்காது. இப்படி இழுக்கும் போது ரப்பர் மாதிரி வரும். நிறைய பேர் இது அரிசி மாவில் பண்ணுவாங்க. நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும், இதெல்லாம் கோதுமை மாவில் பண்ணால் நல்லா சத்து மிக்கதாக இருக்கும். அதனால நான் கோதுமை மாவில் பண்ணுறேன். உருட்டின மாவை ஒரு இட்லி தட்டில் வச்சு நல்லா இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவு தான் நான் உருட்டியிருக்கேன். உங்கள் விருப்பம், நீங்கள் இதை எப்படி உருட்டிருக்கலாம். ஆனால் சின்ன சின்னதாக இருக்கணும் வேகிற அளவுக்கு. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். மசாலா ரெடி பண்ண போகிறேன். பூண்டு, இஞ்சி, வெங்காயம், தக்காளி இதை நம்ம இந்த ஆயிலில் நல்லா குக் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் 5 வரமிளகா போட்டிருக்கேன் காரத்துக்கு ஏற்றன்னு. நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு, இது வந்து சூடாக இருக்கும் போது சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் வந்து ட்ரை ஆன பின்ன அதோட கட்டி பதத்துக்கு வரும். அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துட்டேன். கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுந்து, கருவேப்பிலை. இது நல்லா பொரியட்டு கடலைப்பருப்பு உளுந்தும். இதில் கண்டிப்பாக நீங்கள் காயப்பொடி சேர்த்து வெங்காயம் காய் மசாலா பாருங்கள் நல்லாவே வெந்து சுருண்டு வந்துட்டு அந்த ஸ்டேஜில் நம்ம இது வேக வச்ச கொழுக்கட்டை எடுத்து இதில் போட்டுடலாம். இதை நீங்கள் எப்படி கிண்டுனாலுமே உடையாது. ஏற்கனவே நல்லா வந்து ஸ்டேஜில் நம்ம நிறைய மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அம்முனி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிட்டு. நீங்களுமே கண்டிப்பாக தினம் சப்பாத்தி பண்ணி போர் அடிக்குது, உப்புமா பண்ணி போர் அடிக்குன்னா இது நம்ம மாவில் இப்படி பண்ணால் சிலவங்களுக்கு அரிசி மாவு ஒத்துக்காது. நிறைய நம்ம சுகர் பேஷண்ட்டு வயசானவங்களுக்குலாம் அரிசி மாவு ஒத்துக்கலான்னா கோதுமை மாவில் அப்படி பண்ணிங்கன்னா தினம் ஒரே டிஷ் சாப்பிட்டு போர். இப்போ சாப்பிட்றவங்களுக்கு சேவ் பண்ணி கொடுத்துடலாம். இது இன்னொரு மெத்தடும் இருக்குது செய்கிறதுக்கு. உங்களுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வெறும் வந்து நல்லா அதை மாவு வறுத்துட்டு அதை வேக வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு போட்டு எண்ணெயை போட்டு இட்லி பொடி இருக்குன்னு வச்சுங்களேன், அதை போட்டு விரவி.